தாயே மாமாயி, தொட்டதெல்லாம் துலங்கணும், நட்டதெல்லாம் விளையணும்னு மாரியாத்தாள உன் மனசுல நினைச்சுக்கிட்டு முத முத உன் கையால இதை நடு காளியப்பா.
பூமி தாயே, மண்ணு விளையணும், மனசெல்லாம் நிறையணும், பொதி பொதியா குவியணும் தாயே.
பார்வதி, பணத்தை கொடு.
ஆ, இந்தாங்க.
காளியப்பா, மேட்டுப்பட்டியில என் மச்சின மகனுக்கு கல்யாணம், போயிட்டு நாளை காலையில வந்துருவேன்.
ஐயா.
எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்கோ.
ஆ
நட வேலை முடிஞ்ச உடனே எல்லாத்துக்கும் நீயே கூலியை கொடுத்துரு.
சரிங்க ஐயா.
வரட்டுமா? பாத்துக்கோ.
ஆ காளியப்பா, களத்துல நெல்லு காயுது, சாயந்தரம் மறக்காம மூட்டை புடிச்சு போட்டுடு.
அம்மா
என்ன போமா.
போட்டுடுறம்மா.
அச்சோ, எல்லாரும் நாலு நாளைக்கு மேல நட்டுட்டாங்கடி.
இந்த கேள்விங்களுக்கு வேற வேலையே இல்லடி. காலங்காத்தால வந்து நம்ம உயிரை எடுக்கிறாளுங்க.
எல்லாம் உன்னால தாண்டி. நீ சீவி சிங்காரிச்சுட்டு வரதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. பிரசிடென்ட் ஐயா பார்த்தா திட்டுவார். பேசாம போயிடலாமா?
ஏய், பயப்படாம வாங்கடி. யாரும் பாக்கிறதுக்கு முன்னாடியே நைசா வயலுக்குள்ள இறங்கிடுவோம்.
வாங்க. ஏய், சீக்கிரம் வாங்கடி.
ஏய், சேத்துல யாராவது காலை வச்சுங்க வெட்டிடுவேன் வெட்டி.
ஏக்கோ,
சிரிக்கிங்க வசமா மாட்டிக்கிட்டாளுங்க.
எதுக்குடி வந்தீங்க?
ம், பார்த்தா தெரியல, நடுவு நடத்தா.
இந்த குளுக்குற நெலுக்கிற வேலை என்கிட்ட வேணாம். வேலைக்கு வர நேரம் அடையுது. கிழவில இருந்து புள்ள பத்த வரைக்கும் நேரத்தோட வந்துட்டாளுங்க. உங்களுக்கு என்னடி கேடு? ஏன் பொண்ணி, நீயாவது நேரத்தோட வேலைக்கு வர வேணாம்.
அவளையே மிரட்டுற, என்கிட்ட பேசு.
ஏண்டி வந்ததே லேட்டு, இத திமிர் வேறயா? கூலி வாங்கும்போது மட்டும் கரெக்டா என்ன என்ன வாங்குறல்ல, நேரத்தோட வரணுங்கிற அறிவு இருக்க வேணாம்.
ஏன் காளியப்பா, உன் மாமா பொண்ணு தானே, அதுக்கிட்ட ஏன் போய் தகராறு பண்ணிக்கிட்டு?
அட நீ சும்மா ராத்தா, சொந்த பந்தெல்லாம் சோத்து பானோட சரி, வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன் தான். இந்த பாரு, எவ்வளவு நேரமானாலும் இவங்க அளவுக்கு இருந்து நீ நட்டுட்டு போகணும். அப்படி சம்மதமா இருந்தா வயல்ல இறங்கு, இல்லைன்னா இப்படியே ஓடு. கண்ணாத்தா, நட்டது போதும், நேரத்தோட வீட்டுக்கு போங்க, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
ஏய், உன் மாமனே போ சொல்லிட்டாரு, வாடி போலாம்.
வேணும்னா நீங்க போங்கடி, நான் இருந்து வேலையை முடிச்சிட்டு வரேன்.
பொன்னி, பொன்னி, கண்ணாத்தா, இப்படி கூட நான் நன்றேன்.
சரியா, எனக்கும் சூடு சொரணை இருக்கு. எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம்.
நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோச்சுக்கிற?
பின்ன என்னய்யா, அத்தனை பேருக்கு முன்னாடி என்ன என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்ட, அவங்க எல்லாம் என்ன பத்தி என்ன நினைப்பாங்க?
ஏய், ஏன் அழற? தேவையில்லாம நான் என்னைக்காவது உன்னை திட்டிருக்கேனா? ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனா நேரத்தோட போகணும். மாமா மகளாச்சும் நான் உன்னை சும்மா விட்டாலும் மத்த பொம்பளைங்க சும்மா இருப்பாங்களா? போற இடம்லாம் உன்னை பத்தி தப்பா பேச மாட்டாங்க. நாலு பேர் நாலு விதமா உன்னை பத்தி தப்பா பேசுனா என்னால தாங்கிக்க முடியாது கண்ணாத்தா. உன்னை திட்டுறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிடு. இனிமே உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்.
நான் என்ன உரிமை இல்லைன்னு சொன்ன? தனியா கூப்பிட்டு திட்டு இருக்கலாம்.
நானும் ஏதோ கோவத்துல தானே திட்டேன். குடு, நீ நேரத்தோட வீட்டுக்கு போ.
காயாத கானகத்தே நின்றுலாவு, காயாத கானகத்தே நின்றுலாவு நற்காரிகையே. ஆ மேயாதம்மா
ஏப்பா, இங்க என்ன அண்டாவை பாத்தியா?
இது மேயாதமான்.
ஏப்பா, அண்டாவை பாத்தியான்னு கேக்குறேன்ல.
மேயாதமான்
இங்க நான் கழுத மாதிரி கத்திட்டு இருக்கேன், உன் காதுல விழல?
கொம்பு சாயாதமான்.
உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
பொறுப்போட நாம ஒவ்வொரு கட்டையா அமுக்கி பாடிட்டு இருக்கேன்.
நீ இப்படியே பாடிட்டு இரு, வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் ஒன்னொன்னா காணாம போட்டோம்.
காணாம போற அளவுக்கு அப்படி நம்ம வீட்டுல கவர்ச்சியான பொருள் என்ன இருக்கு?
வீட்டுல இருந்தது ஒரே ஒரு பித்தலாண்டா, அதுவும் காணாம போயிடுச்சு.
என்னது அண்டாவை காணுமா? அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டு பாத்தியாமா?
எல்லா இடத்துலயும் கேட்டாச்சு. அங்கங்க பொண்ணுங்களுக்கு நகை நட்டு பண்ட பாத்திரம்னு வாங்கி சேர்த்து வைக்கிறாங்க. இங்க இருக்கிற ஒண்ணு ஒண்ணு அடகு கடைக்கு போயிட்டே இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து.
அப்ப நான் அடகு வச்சுட்டேன்னு சந்தேகப்படுறியாமா?
நீங்க தானே வீட்டுல இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாம எப்படி போயிருக்கோம்?
இந்த பாருமா, உங்க அப்பா பாவாடை சாமி வயிற்றுக்கு இல்லாத கூத்துக்காரன் தான். அதுக்காக இப்படிப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் செய்ய மாட்டான். இது வரைக்கும் உன்னை கேட்காம ஏதாவது செஞ்சிருக்கேனாமா? வீட்டு கஷ்டத்துக்காக உன் மூக்குத்தி ஒரு தடவை அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டு. கம்மல் அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டு. வளைய அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டுத்தாமா. கேவலம் இந்த பித்தளை அண்டாவை போய் உன்னை கேட்காம வைப்பனாமா? கேட்டுதான் வைக்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள எவனோ கேட்காம எடுத்துட்டு போயிட்டான். அப்பேற்பட்ட பரதேசி நாயி யாரா இருப்பான்?
செட்டியார, இந்த அண்டா வச்சுட்டு பணம் கொடுங்க.
ஒரு பத்து பதினஞ்சு கிலோ தேரும் போல் இருக்கு. ஏன் பேக்கரி எவ்வளவு வேணும்?
நீங்க குடுக்கறத கொடுங்க.
பாவாடை சாமி. ஏப்பா பாவாடை சாமின்னு போட்டிருக்கு, இது நம்ம கூத்துவாத்தியார் வீட்டாண்டால.
அந்த ஆளு தாங்க வச்சுட்டு வர சொன்னாரு. நேரம் வர வெக்கப்பட்டுக்கிட்டு என்ன அனுப்பிச்சாரு. நீங்க ரூபாய் எடுங்க.
இந்த விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரிய வேணாம்.
அம்மா, அப்பத்தா, பாட்டி, அக்கா, என் வீட்டு அண்டாவை பாத்தீங்க?
இல்லையே தம்பி.
உங்க வீட்டு அண்டா எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, என் வீட்டு அண்டாவை காணுமே.
நீ பாட்டுல திறந்து போட்டு பொட்டிய வாச்சிட்டு இருந்திருப்ப, எவ்வளவு அண்டாவை தூக்கிட்டு போயிருப்பா.
இதுக்காக அண்டாவுக்கு பக்கத்துல அடி உட்கார்ந்துட்டு அறுமணி வாசிக்க முடியும்? உனக்கெல்லாம் ஒரு மூக்கா, அதுல ஒரு மூக்குத்தி. அண்டாவை பாத்தீங்க?
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம்.
என் கூட்ட அண்டாவை பாத்தியா? இது என் கூட்ட அண்டா மாதிரியே இருக்கு.
யோ, கண்ணை நல்லா கழுவிட்டு பாரு, இது அண்டா இல்ல குடம்.
குடமா? இது மாதிரி இருக்கிறதெல்லாம் குடமா? அவசரத்துல அண்டா குடமெல்லாம் எனக்கு ஒரே மாதிரி தெரியுதுமா.
தெரியும் தெரியும்.
என்னென்ன பொண்ணுகிட்ட போய் தகராறு பண்றீங்க?
அதை ஏன்டா கேக்குற? எங்க வீட்டுல இருந்து ஒரே ஒரு பித்தளை அண்டா, அதை எவனோ ஒரு மொல்ல மாதிரி போய் தூக்கிட்டு போயிட்டான்.
உங்க வீட்லயா?
பின்ன பக்கத்து வீட்டுக்கார அண்டாவை நான் இவ்வளவு அக்கறையா தேடுறேன்?
சரி விடுங்கண்ணே, அந்த அண்டாவுக்கு ஆயுசு அவ்வளவுதான். நம்ம எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் தங்குறதானே தங்கம். நீங்க வாங்கண்ணே, கூத்து முடிஞ்சதும் வர்ற வசூல்ல புதுசா ஒரு அண்டா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்கிற?
ஆமாங்கிறேன்.
சரி வா.
குருவே துண்டுங்க,
என்னடா இது?
எல்லாம் குருவுக்காகத்தான். கூத்துல கஷ்டப்பட்டு பாட போறீங்கல்ல, உங்க தொண்டை கெட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சுக்கு மிளகு திப்பிலி பனங்கற்கண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ, ஒரு குருவுக்கு எப்பப்ப என்னென்ன தேவைப்படுதுங்கிறத புரிஞ்சு கரெக்டா வாங்கிட்டு வந்திருக்கிற பாரு, நீ தாண்டா உண்மையான சிஷ்யன்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
இது போகிற சாமி, நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஐயா.
பின்ன நான் ரெண்டு மனுஷனாயா?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கடைக்கு வந்து வாய்க்கு ருசியா வாங்கி திங்க தெரிஞ்சது இல்ல. வாங்கின கடனை கொடுக்கணும்னு கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்.
இந்த கூத்து முடிஞ்சதும் தந்துடுறேங்க.
அதெல்லாம் முடியாது. முதல்ல பணத்தை கொடு, இல்லைன்னா
வெட்டியில கைய வச்ச கைய வெட்டிவிட வெட்டி. உனக்கு அவர் எவ்வளவு கொடுக்கணும்?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா பிச்சை காசு. இந்தாயா போயா. எனக்கு முன்னாடி என் குருவை திட்டினா எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
கண்ணா, என் மானத்தை காப்பாத்திட்டடா.
இது என்னன்னே சாதாரண, இன்னும் என்னென்னமோ செய்ய போறேனே.
ஆமா, இதுக்கெல்லாம் உனக்கு பணம் ஏதுடா?
இதுக்கெல்லாம் காரணம் கிட்னினே.
கிட்னியா?
கிட்னினா தெரியாது? இங்கிலீஷ்ல கிட்னினா தமிழ்ல மூளைன்னு அர்த்தம்.
ஓஹோ, கிட்னின்னா மூளைன்னு அர்த்தமா? ஆமா, ஓ மூளைக்கு எவன்டா பணம் கொடுக்குறான்?
கொடுத்துருக்கானே.
ஏப்பா, நீ எப்பதான் திருந்த போற? என்கிட்ட இல்லன்னு சத்தியம் பண்ணிட்டு இத செட்டியார் கிட்ட கொண்டு போய் வச்சிருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
குருவே, எனக்கு அவசரமான வேலை இருக்கு, போயிட்டு வந்துட்டுமா?
இவன் ஒருத்தன் இன்னும் சாதகமே ஆரம்பிக்கல. ஏமா, அண்டாவை நான் செட்டியார் கிட்ட வச்சேன்னு எவன் சொன்னது?
நீங்க சொன்னீங்கன்னா இவரு கொண்டாந்து வச்சாரு.
செட்டியார நீங்க போங்க. எம்மாடி, அந்த கதவை கொஞ்சம் லேசா பொத்துனாப்புல சாத்து.
அண்ணே, செலவு போக இவ்வளவு தானே பாக்கி.
ஏண்டா என் வீட்டு அண்டாவை அடகு வச்சு எனக்கே திப்பலி கல்கண்டு வாங்கி கொடுக்குறேன். உக்காந்து சிகரெட், அதுவும் சாதாரண சிகரெட் நீங்க குடிக்க மாட்டீங்க, பில்டர். ஏண்டா தொட்டி தொட்டிக்கு எச்சில் குடிச்ச நாய்.
ஐயோ ஐயோ குருவே, பிரிக்காதீங்க. நான் உங்க சிஷ்யன் இல்லையா? ஐயோ, இனிமே பண்ண மாட்டேன். விட்டு.
என்ன காளியப்பா,
வாங்கய்யா.
சமையல் வேலையெல்லாம் பலமா நடக்கிறாப்புல இருக்கு.
ஆமாங்கய்யா, உட்காருங்க.
ஏன் காளியப்பா, எத்தனை நாளைக்கு தான் ஊர் சத்திரத்துல தங்கிட்டு தானா ஆக்கி சாப்பிட போற? காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டியதானே?
அதுக்கும் நேரங்காலம் வர வேணாங்களா?
நேரங்காலம் தானா வராதுப்பா, நாம தான் வரவழைச்சுக்கணும். அதான் உன் மாமன் பொண்ணு தயாரா இருக்குதே, மூணு முடிச்சு போட்டுற வேண்டியதானே. ஆ, இந்த
இதெல்லாம் எதுக்குய்யா?
பரவாயில்லப்பா, வாங்கிக்க. இன்னைக்கு டவுனுக்கு ஜவுளி எடுக்க போயிருந்தேன், அப்போ ஓ ஞாபகம் வந்துச்சு, அப்படியே உனக்கும் ஒரு சட்டை எடுத்துக்கிட்டு வந்தேன். பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குய்யா.